நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் தியாகராஜர் கோவில் ஆழி தேரோட்டம் காலை சரியாக 9:10 மணிக்கு தொடங்கியது. லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஆரூரா தியாகேசா என்ற கோஷத்தோடு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். சைவ தலங்களில் முதன்மை தலமாக விளங்கும் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த மாதம் 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் சுவாமி வீதியுலா காட்சிகள் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான ஆழி தேரோட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது. இதனை ஒட்டி தியாகராஜர் நேற்று இரவு அஜபா நடனத்துடன் கோவிலில் இருந்து புறப்பட்டு விட்டவாசல் வழியாக ஆழித்தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை 9:10க்கு தேர் வடம் பிடிக்கப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன், தருமையாதீனம் கைலை ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், திருப்புகலூர் வேளாக்குறிச்சி ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சத்தியஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் ஆகியோர் ஆழித்தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இதில் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஆரூரா தியாகேசா என்ற கோஷத்தோடு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஆழித்தேர் என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் இத்தேரானது 96 அடி உயரமும் 350 டன் எடையும் கொண்டு பிரம்மாண்டமாக ஆடி அசைந்து 4 ரத வீதிகள் வழியாக வலம் வந்தது. இதற்கான முன்னேற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. மாவட்டம் முழுவதிலுமிருந்து பொதுமக்கள் எளிதாக வந்து செல்ல பல்வேறு வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பு பணிக்காக 2000 காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இன்று திருவாரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்ட நிலையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை தவிர இன்று நடைபெற இருந்த மற்ற தேர்வுகள் நாளைய தினம் ஒத்திவைக்கப்பட்டது. முன்னதாக விநாயகர், முருகன் தேர்கள் அதிகாலையில் வடம் பிடிக்கப்பட்டது. தியாகராஜர் தேரை தொடர்ந்து அம்பாள் மற்றும் சண்டிகேஸ்வரர் தேர்களும் வடம் பிடிக்கப்பட்டது.
கீழரத வீதியில் துவங்கிய தேரோட்டம் தெற்கு ரத வீதி, மேற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி வழியாக வலம் வந்து இறுதியாக மாலை 6:30 மணி அளவில் நிலை வந்தடைந்தது. இவ்விழாவிற்காக குடவாசல் அன்னவாசல் கிராமத்தை சேர்ந்த சிறுவன் தேவதீரன் அழைப்பு விடுத்தார். அதனையும் பார்ப்போம்.
ஓம் நம சிவாய. திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தாலே முக்தி. நான் பிறந்த திருவாரூரில் பிறந்தாலே முக்தி. ஆயிரம் ஆயிரம் தேர்கள் உண்டு, ஆயிரம் ஆயிரம் தேர்கள் உண்டு. எங்கள் ஆழித்தேர் போல் உண்டா? எங்கள் ஆழித்தேர் போல் உண்டா? அடடா அடடா, துள்ளி வருகிறது பாரு எட்டு குதிரை, துள்ளி வருகிறது பாரு எட்டு குதிரை. காண காண பாய்ந்தோடுது உள்ள குதிரை, காண காண பாய்ந்தோடுது உள்ள குதிரை. பிரம்மனே தேரோட்டும் அழகை பாரு, பிரம்மனே தேரோட்டும் அழகை பாரு. அதுக்கு மேல் அமர்ந்து வரும் தியாகேசன் முகத்தை பாரு, அதுக்கு மேல் அமர்ந்து வரும் தியாகேசன் முகத்தை பாரு. திரிபுரம் எரிச விரிசடை திருவடங்கள் தரிசனம் பாரு. தங்கமும் வெள்ளியும் ஜொலிக்குது பாரு, தங்கமும் வெள்ளியும் ஜொலிக்குது பாரு. வாங்க வாங்க எங்க ஆழித்தேர பார்க்க வாங்க. ஆயிரம் கண்ணு வேணும் கொண்டாடி வாங்க. கவலைகளும் நோய்களும் காணாமல் போகும் நேரில் வாங்க. அடடா அடடா, தேர்முனை திரும்பும் அழகை காண ஓடோடி வாங்க. எக்காலமும் பெரும் பறையும் முழங்குதாம், வாத்தியங்கள் கைலாயம் வரை கேட்குதாம், வானமும் பூமியும் வீதியில் நிற்குதாம். ஆற வாரத்தில் ஐராவதம் அஞ்சு நிற்குதாம், ஆற வாரத்தில் ஐராவதம் அஞ்சு நிற்குதாம். அகிலமே கூடி தேர் இழுக்குதாம், ஆழி தேர் இழுக்குதாம். அகிலமே கூடி தேர் இழுக்குதாம், ஆழி தேர் இழுக்குதாம். அங்கே ஆரூரா தியாகேசா தியாகேசா ஆரூரா ஆரூரா தியாகேசா தியாகேசா ஆரூரா எனும் கோஷம் வானை பிளக்குதாம். கண் பெற்ற பேச்சை கண்டு கழிக்க வாருங்களேன், கண் பெற்ற பேச்சை கண்டு கழிக்க வாருங்களேன். ஏழேழு ஜென்மம் பாவம் நீங்கும், ஏழேழு ஜென்மம் பாவம் நீங்கும். கைலாயநாதன் பெரும் தேரேறி வருகிறான், காண வாருங்களேன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.